அசாலம் அழைக்கும் வரகுமத்துள்ளாகி வரகாத்தோ என்கின்ற அந்த வார்த்தைகளோடு இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையிலே நடந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்வு அங்கே நம்முடைய இந்திய முஸ்லிம் தலைவர் பேராசிரியர் ஐயாவரும் மனிதநாய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜவஹர்லால் சேர்ந்து கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு அதை முடித்துவிட்டு நேற்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சக முறையிலே அங்கேயே நோண்ட கிறப்பு இன்றைக்கு என்னுடைய சொந்த ஊராக இருக்கின்ற திருச்சியில் என்னுடைய சொந்த வீடாக இருக்கின்ற திருவாரூர் பகுதியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமத் அண்ணன் இனி யுவராஜ் மாநகராட்ச செயலாளர் மதிவானன் அதே போன்ற கண்ணியமது இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற அனைத்து பெரியவர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்ம பொறுத்தவரைக்கும் பேரைஞர் அண்ணா சொன்னதுதான் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இது போன்ற நோன்பு திராவிட திராவிடங்கள் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டது அதே நேரத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னவர் பேரிஞர் அண்ணா இடையில் சாதிகள் போன்று பல சாதிகள் என்று அதை வேறுபாடு காட்டியது என்று சொன்னாலும் பழைய இது போன்ற பாரம்பரியத்தை விடாமல் பின்பற்றக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்துகின்ற இஸ்லாமிய சமூகங்கள் தான் என்பதை சொன்னவர் அவர்கள் அண்ணா அவர்களை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய சிறு வயதிலே பெரிய பெரிய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்துகின்ற பெரியவர்களோடு பழகியதிலிருந்து திருக்குறள் என்றைக்கும் அறிமுகமானதோ அங்கிலிருந்து திருக்குறானையும் அவர் படித்தார் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் அது அந்த தான் நாம் பல நேரத்தில் பல குரலுடைய ஒழிப்பை நாம் கேட்டிருக்கோம் நம்ம கையேண்டு அவர் இல்லை என்று சொல்வதில்லை பெருமையுடன் கேட்டு பாருங்கள் அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இந்த குரல் தான் அழைக்கின்றார் அழைக்கின்ற இந்த குரல் தான் எங்களுக்கும் பாடுச்சு ஓடி வருன் இந்த திராவிட குரல் தான் நீங்கள் கொடுத்தது கொண்ட கருணாநிதி வாழ்கவே மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே என்கின்ற திராவிட குரலும் எங்களுக்காக ஒழித்த குரல் தான் என்பதற்காக நான் சொல்கின்றேன் அப்படி தந்தை பெரியார் ஓரிரு அண்ணா முத்தமியர் கலைஞர் இவருடைய ஒரே ஒரு இருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வகுப்பு தந்த பாதையில் இருவரும் சேர்ந்து பயணிக்கிறோம் எதிர்காலத்திலும் பயணிப்போம் என்பதை சொல்லுகின்ற விதமாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு நடந்த இஸ்லாமிய சமூகத்தினருடைய இலக்கிய மாநாட்டில கலந்து கொண்டு முதன் ஒரு கலைஞர் சொன்னது ஒன்றே ஒண்ணுதான் இந்த மாநாட்டில் ஏறத்தாலும் ஐந்து தீர்மானங்கள் நீங்க உருவாக்கி என்னிடம் கொடுத்திருக்கிறீங்க ஐந்து தீர்மானத்தை என்ன கொடுத்திருக்கீங்கன்னு சொல்றதை காட்டிலும் என்னுடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் எனக்கு கட்டளை இருக்கிறார்கள் அந்த கட்டளையை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆனால்தான் அவர் எப்பொழுதுமே சொல்லும் போது சொல்லியார்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த இந்த மார்க்கம் என்பது இந்த மந்திரம் தந்திரத்துக்கெல்லாம் என்றைக்குமே ஆளாகாத ஒரு மார்க்கம் என்பதும் அவளை போற்றி பாராட்டியவர் இவருடைய கலைஞர் இன்றைக்கு அந்த வழியில தான் ஏன் முத்தமிழ கலைஞர் காலத்திலேயே உருது பேசுகின்ற இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மக்களும் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிற்பட்டப்பட்டோர் பற்றியுள்ள சேர்க்கைல என்று சொல்றேன் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பொன்மையான பள்ளிவாசலாக இருந்தாலும் தர்காகளாக இருந்தாலும் அதை புனரமைக்கின்ற பணிக்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதில் இருந்து வாரியம் என்று வரும்போது அதை மேம்படுத்துவதற்காக இருபத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏற்றாலும் முன்னூத்தி எட்டு வக்து வாரியங்கள் அந்த பணத்தை பிரித்து தந்ததுல இருந்து இப்படி உங்களுக்காக நாங்க ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது ஒன்றியத்தில் இருக்கிறவங்க இந்த வக்து வாரியத்தை ஏற்ற நூத்தி பதினைந்து முறையை திருத்தம் பண்ணிருக்காங்க மசோதாவை நான் கேட்டது ஒன்னே ஒன்று அவங்களுக்கு என்ன சார் அவ்வளவு அக்கறை அடுத்த நீங்க எட்டி பார்க்கறீங்க அவங்களுடைய சட்டத்திட்டம் என்னங்க அவங்களுக்கு தெரியும் அதை பாதுகாப்பது எப்படி அவர்கள் புதுசாக அக்களை காட்ட தேவை அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சட்டமன்றத்தோடு தனி தீர்மானம் கொண்டு வந்தது யார் தெரியுமா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரது தான் உங்களுக்கு என்றைக்குமே அரணாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அனைவருமே அது அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நோன்பு திறக்கின்ற நிலையில் கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இவனுடன் துவா கேட்கிறீர்கள் இவனுடன் நீங்கள் துவா கேட்கும்போது உங்களுடன் நாங்கள் துவா கேட்கிறோம் நமக்காக அரணாக நம்முடைய திராவிட மாடல் அரசு வருங்காலத்திலும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களிடம் நாங்கள் துவா கேட்கின்றோம் நம்முடைய நான்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாழ்வாங்க வாழ வேண்டும் உங்களிடம் துவா கேட்கின்றோம் உங்களுடைய தூய்மையான வாக்குகளை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த மூன்று கிழக்கின் நிகழ்வை கலந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று உங்கள் திருச்சி தெற்கு மக்களுடைய அழைப்பை ஏற்று வருகை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை உங்களுடைய பாடமளி தெரிவித்து இன்பது உரை செய்கிறேன் நன்றி வணக்கம்